Hi, I am Swastik from S R T Study Circle Group. T N P S C Group four, Group two தேர்வுகளுக்கான பொது தமிழ் கட்டாய தமிழ் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். தமிழில் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பகுதி இ தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். அதில் பார்த்தீங்கன்னா பதிமூணாவது டாபிக் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்துராமலிங்கர், அம்பேத்கர், காமராஜர், ம பொ சிவஞானம், காயிதே மில்லத் இவர்களோட சமுதாய தொண்டு. இதில் பார்த்தீங்கன்னா T N P S C ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. அம்பேத்கர் சமுதாய தொண்டு அதான் நம்ம பார்க்க போகிறோம். அம்பேத்கர் சமுதாய தொண்டு, தன்னலமற்ற தலைவர்கள் நம்ம இந்திய விடுதலைக்காக பாடுபட்டவர்கள் பல பேர் இருக்காங்க. அதில் தமது தொண்டுனால மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இந்திய மக்களுக்கு அரசியல் விடுதலையோட சமுதாய விடுதலையும் தேவை, அப்பதான் முழுமையான சுதந்திரம் கிடைச்சது மாதிரி அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் அதுக்காக கடுமையாக உழைத்தவர் டாக்டர் அம்பேத்கர். விடுதலை பெற்ற இந்தியாவினுடைய முதல் சட்ட அமைச்சர், இந்திய அரசியல் சாசனத்தினுடைய தந்தை என அழைக்கப்படுகிறார் டாக்டர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள். இது முக்கியமான கொஸ்டின். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, நிறைய முறை கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சமுதாய சீர்திருத்தவாதியாக மட்டும் இல்லாம மிகச்சிறந்த பொருளியல் வல்லுநர், பொருளாதார அறிஞர், தத்துவ மேதை, பகுத்தறிவு சிந்தனையாளர், சிறந்த எழுத்தாளர், சிறந்த பேச்சாளர், மக்களால் பெரிதும் கவரப்பட்டவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இந்தியா பார்த்தீங்கன்னா பல்வேறு இன, சமுதாய, இன, மொழி, சமூக பழக்க வழக்கங்கள் கொண்ட ஒரு நாடு. அதை பார்த்தீங்கன்னா ஒரு ஒருங்கிணைச்ச தலைவர் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்றது மூலியமா ஒருங்கிணைச்சாரு டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மராட்டிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய கொங்கன் அப்படின்ற அந்த மாவட்டத்தில் அம்பவாடே அப்படின்ற ஊரில் தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பிறந்தாங்க. அம்பவாடே ஒரு சிற்றூர். ஆயிரத்தி எட்நூத்தி ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி அம்பேத்கர் பிறந்த நாள். இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம தமிழ் வருட பிறப்பு வரக்கூடிய நாளாக இருக்கும். இவருடைய தந்தையார் பெயர் பார்த்தீங்கன்னா ராம்ஜி சக்பால், தாயார் தாயார் பீமாபாய். தந்தையார் பெயர் ராம்ஜி சக்பால், தாயார் பீமாபாய். இவருடைய தந்தை பார்த்தீங்கன்னா இராணுவ பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணிபுரிந்து வந்திருக்கிறாரு. அம்பேத்கருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா பீமாராவ் ராம்ஜி. மகாபாரதத்தில் வரக்கூடிய பீமனை போலவே தன்னுடைய மகனும் இருக்கணும், எவருமே அசைக்க முடியாத வீரனா வருங்காலத்தில் வரணும் அப்படின்றதுக்காகவே பீம் அப்படின்ற பெயர் சூட்டினார் தந்தை ராம்ஜி சக்பால் அவர்கள். ஸோ அம்பேத்கருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க வாய்ப்பு இருக்குது. பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கருடைய இயற்பெயர். தந்தை பெயர் என்னன்னு சொல்லி கேட்பாங்க, ராம்ஜி சக்பால். தாயார் பெயர் என்னன்னு சொல்லி கேட்பாங்க, பீமாபாய். வேதியர் ஆயினும் ஒன்றே அன்றி வேறு குலத்தினர் ஆயினும் ஒன்றே அப்படின்ற அந்த உயர நோக்கத்தோடு செயல்பட்ட பீமாராவுடைய ஆசிரியர் பெயர் தான் அம்பேத்கர். தன்னுடைய ஆசிரியர் பெயரையே தன்னுடைய பெயரை சூட்டிக்கிட்டாரு அம்பேத்கர் அவர்கள். காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது. அதற்கேற்ப பீமாராவ் அவர்கள் தன்னுடைய ஆசிரியர் பெயரையே தன்னுடைய பெயராக சூட்டிக்கிட்டாரு. அதுதான் அம்பேத்கர். அம்பேத்கர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் எல்பின்ஸ்டன் பள்ளியில் தன்னுடைய உயர்நிலை பள்ளியை முடிச்சிருக்கிறாரு. அம்பேத்கர் உயர் தன்னுடைய உயர்நிலை பள்ளியை முடித்த பள்ளி எது அப்படின்னு சொல்லி கேட்க வாய்ப்பு இருக்குது. எல்பின்ஸ்டன் பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் முடிச்சிருக்கிறாரு உயர்நிலை பள்ளி படிப்பை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பரோடா மன்னர் பொருள் உதவியுடன், இது ரொம்ப முக்கியமான கேள்வி, அடிக்கடி கேட்கற கொஸ்டின். பரோடா மன்னருடைய பொருளுதவியோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் பம்பாய் எல்பின்ஸ்டன் கல்லூரியில் இளங்கலை பட்டம் படிச்சிருக்கிறாரு. பம்பாய் எல்பின்ஸ்டன் கல்லூரியில் இளங்கலை பட்டம் படிச்சிருக்கிறாரு டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் அவர்கள். யாருடன் உதவியுடன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, பரோடா மன்னர், பரோடா மன்னர் உதவியோட படிச்சிருக்கிறாரு, இளங்கலை பட்டம் பெற்றிருக்கிறாரு. பரோடா மன்னர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாயாஜி ராவ் அவரோட உதவியுடன் தான் உயர்கல்வி கற்க அமெரிக்கா சென்றிருக்காரு அம்பேத்கர் அவர்கள். உயர்கல்வி கற்க அமெரிக்கா போனார் பரோடா மன்னர் சாயாஜி ராவ் அவர்களுடைய உதவியோட. ஸோ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் முதுகலை பட்டம் பிஜி படிச்சிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் லண்டன் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டமும் பெற்றிருக்கிறாரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் லண்டனில் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறாரு. இதுவும் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் முதுகலை பட்டம் கொலம்பியா பல்கலைக்கழகம் அமெரிக்கா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு லண்டனில் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா பண்டைய கால இந்திய வணிகம் என்ற ஆய்வுக்காக முதுகலை பட்டம் பெற்றார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் பண்டை கால இந்திய வணிகம், ஞாபகம் வச்சுக்கோங்க, பண்டைய கால இந்திய வணிகம் அப்படின்ற அந்த ஆய்வுக்காக முதுகலை பட்டம் பெற்றார். இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் தலைப்பில் ஆய்வுக்கட்டை ஒன்றை படைச்சிருக்கிறார் அம்பேத்கர் அவர்கள். இது ரொம்ப முக்கியமான லைன். இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆய்வுக்கட்டுரை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அச்சில் வெளிவந்த அம்பேத்கருடைய முதல் நூல். இதுவும் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். அச்சில் வெளிவந்த அம்பேத்கருடைய முதல் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். அச்சில் வெளிவந்த அம்பேத்கருடைய முதல் நூல் ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. கேட்க வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் அப்படின்ற ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகம் அவருக்கு முனைவர் பட்டம் வழங்குச்சு. ஸோ கொலம்பியா பல்கலைக்கழகம் முனைவர் பட்டம் எந்த ஆய்வு கட்டுரைக்காக அம்பேத்கர் அவர்களுக்கு வழங்கியது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்தியாவின் தேசிய பங்கு வீதம், இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் ரொம்ப முக்கியமானது. நிறைய புக்கு சொல்லிட்டே வரும், நீங்கள் பார்த்துட்டே வரணும், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒன்று கேட்க வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்திய வணிகம் அப்படின்ற ஆய்வுக்காக முதுகலை பட்டம் வாங்கினார். அதே மாதிரி இந்தியாவினுடைய சாதிகளின் தோற்றம் வளர்ச்சியும் அப்படின்னு ஆய்வு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறாரு. இது அதே மாதிரி இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் அப்படின்ற ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகம் அவருக்கு வந்து முதுகலை, அதாவது கொலம்பியா பல்கலைக்கழகம் அவருக்கு பார்த்தீங்கன்னா முனைவர் பட்டம் வழங்கியிருக்குது. அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மும்பையில் கொஞ்ச நாள் வந்து பொருளியல் பேராசிரியராக பணியாற்றிருக்கிறார். திரும்பவும் லண்டன் போய் அங்கே அறிவியல் முதுகலை பட்டம், பாரிஸ்டர் பட்டமும் நிறைய பெற்றிருக்கிறாரு. ஸோ நிறைய பட்டம் வாங்கியிருக்காரு அம்பேத்கர், அது ரொம்ப முக்கியம். ஸோ மும்பையில் சிறிது காலம் பொருளியல் பேராசிரியராக பணியாற்றிட்டு திரும்பவும் லண்டன் போயிட்டு அறிவியல் முதுகலை பட்டம், பாரிஸ்டர் பட்டம் அதெல்லாம் வாங்கியிருக்கிறாரு. அதே மாதிரி திரும்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொருளாதார படிப்புக்காக லண்டன் திரும்பவும் போயிருக்கிறாரு. ஸோ லண்டனில் பார்த்தீங்கன்னா நிறைய நூலகங்களை தன்னுடைய பெயரை பதிவு செஞ்சிருக்கிறாரு. லண்டனில் இருக்கக்கூடிய அந்த நூலகம் திறக்கும் போது முதல் ஆளாக இவர் போய் நுழைஞ்சி மூடும்போது கடைசி வரையும் கடைசி ஆளாக வெளியேறி இருக்கிறாரு. அந்த அளவுக்கு நூல் படிக்கிறதுல, புத்தகம் படிக்கிறதுல அவர் ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதுநிலை அறிவியல் பட்டமும் வாங்கியிருக்கிறார். அதான் அம்பேத்கர் வந்து நிறைய டிகிரி வாங்கியிருக்கிறார் அந்த காலத்திலேயே. இது ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ரூபாய் பற்றிய பிரச்சனை என்னும் ஆராய்ச்சி கட்டுரைக்காக திரும்பவும் முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிறார். இதுவும் ரொம்ப முக்கியமானது. ரூபாய் பற்றிய பிரச்சனை வருடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. ரூபாய் பற்றிய பிரச்சனை வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. அதுக்காக முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிறாரு. அதே ஆண்டில் சட்டப்படிப்பில் பாரிஸ்டர் பட்டமும் வாங்கியிருக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்பேத்கர் வந்து இந்தியா திரும்பிய பின்னாடி வழக்கறிஞர் தொழிலை மேற்கொண்டிருக்கிறார். ஏன்னா பாரிஸ்டர் பட்டம் வாங்கினால வழக்கற வழக்கறிஞர் தொழிலை மேற்கொண்டிருக்கிறாரு. கட்டணமின்றி ஏழைகளுக்கு வழக்காடி நீதியை பெற்று தந்திருக்கிறாரு. அரசியல், சட்டம், சமூக பொருளாதாரம், தத்துவம், வரலாறு, வணிகம், கல்வி, சமயம் என என எல்லா துறையிலுமே பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்கள் வந்து நிகரற்ற அறிஞராக திகழ்ந்திருக்கிறாரு. ஒரு நாளில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினெட்டு மணி நேரம் கல்வி கற்பதற்காகவே செலவிட்டிருக்கிறார். ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் படிக்கிறதுக்காகவே செலவழித்து இருக்கிறாரு. ஸோ அம்பேத்கர் இத்தனை சிறப்புற காரணம் என்ன அப்படின்னா அவர் கற்ற கல்வி தான். அது ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்துக்காக ஒடுக்கப்பட்டோர் நலவாழ்வு பேரவை அப்படின்ற அந்த அமைப்பை தொடங்கியிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய முன்னேற்றத்துக்காக அவர் தொடங்கப்பட்ட அந்த அமைப்பு பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை. ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. தந்தை பெரியார் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கேரளாவில் இருக்கக்கூடிய வைக்கத்தில் நடத்திய அந்த ஒடுக்கப்பட்டோர் ஆலய நுழைவு போராட்டத்தும் அந்த முயற்சி. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் திங்கள் இருபதாம் நாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் திங்கள் இருபதாம் நாள் அம்பேத்கர் பார்த்தீங்கன்னா மராட்டியத்தில் மகாத்து குளத்தில் த நடத்திய அந்த தண்ணீர் எடுக்கும் போராட்டம். இதுதான் வந்து மனித உரிமைக்காக முதலில் நடத்தப்பட்ட போராட்டங்களில் ரொம்ப முக்கியமான போராட்டங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கேரளாவில் வைக்கம் போராட்டம். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அம்பேத்கர் அவர்கள் மராட்டிய மாநிலத்தில் நக நடத்திய அந்த மகாத்து குளத்தில் தண்ணீர் எடுக்கும் போராட்டம். இது ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம் தான். வைக்கம் போராட்டமும் முக்கியம். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அம்பேத்கர் அவர்கள் மராட்டிய மாநிலத்தில் நடத்திய அந்த மகாத்து குளத்தில் தண்ணீர் எடுக்கும் போராட்டம் இது ரொம்ப முக்கியம். மனித உரிமைக்காக முதலில் நடத்தப்பட்ட போராட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் எந்த கருத்தையுமே வந்து ஒரு ஆணித்தரமாக சொல்லுவார். இங்கிலாந்து சொல்வதற்கெல்லாம் இந்தியா தலை சாய்க்கும் என்பது தவறு, இந்த நிலை எப்பயோ மாறிடுச்சு, இந்திய மக்களின் எண்ணங்களை நீங்கள் ஈடேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி அங் அம்பேத்கர் அவர்கள் வந்து அச்சமின்றி ஆணித்தரமாக எடுத்து கூறியிருக்கிறார் பல விஷயத்துக்கு. அம்பேத்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா முழுமையான விடுதலை இந்தியாவுக்கு கண்டிப்பாக வழங்கணும், அதுக்கு முன்னாடி வந்து இந்தியாவுக்கு தன்னாட்சி வழங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய கருத்தை முன்மொழிஞ்சிருக்கிறாரு. வட்டமேசை மாநாடு, மூன்று வட்டமேசை மாநாடுகளும் கலந்து கொண்டு டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான். இது வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். மூன்று வட்டமேசை மாநாடுகளிலும் கலந்து கொண்ட இந்தியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, டாக்டர் அம்பேத்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நடைபெற்ற அந்த மாநாட்டில் அண்ணல் அம்பேத்கர் கலந்து கொண்டார். அந்த மாநாட்டில் அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் என்று தனது கருத்தை அவர் தொடங்கினார். இது ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மூன்று வட்டமேசை மாநாடு நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நடைபெற்ற அந்த வட்டமேசை மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லல்படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை ஆணித்தரமாக தொடங்கினார் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வட்டமேஜை மாநாட்டில். அந்த வட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நடைபெற்ற அந்த வட்டமேஜை மாநாடு கலந்துக்கிறதுக்கு முன்னாடி, புறப்படும் முன்னாடி, என் மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதுக்காக போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதுடன் ஆதரிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
இதுவும் ரொம்ப முக்கியம். வட்ட மேஜை மாநாட்டில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி என் மக்களுக்காக நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதுக்காக நான் கண்டிப்பாக போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதோட ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பூனா ஒப்பந்தம், இது ரொம்ப முக்கியமான ஒப்பந்தம். பூனா ஒப்பந்தம் காந்தி அவர்களுக்கும் அம்பேத்கர் அவர்களுக்கும் ஏற்பட்ட இந்த ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமையும் விகிதாச்சார பிரதிநிதித்துவமும் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் அம்பேத்கர் அவர்கள் வலியுறுத்தினாங்க. ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமை, விகிதாச்சார பிரதிநிதித்துவம் இதெல்லாம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் அம்பேத்கர் வலியுறுத்தினார். இதன் விளைவாக வந்து ஒரு தொகுதியில் பொது வேட்பாளர் தேர்ந்தெடுக்கும் ஒரு வாக்கும் ஒடுக்கப்பட்ட சமூக வேட்பாளர் தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும் அளிக்கும் இரட்டை வாக்குரிமை வழங்கப்பட்டது. ஒரு தொகுதியில் பொது வேட்பாளருக்கு ஒரு ஓட்டு, ஒடுக்கப்பட்ட சமூக வேட்பாளர் தேர்ந்தெடுக்க ஒரு ஓட்டு, மொத்தம் இரண்டு ஓட்டு. ஸோ இரட்டை வாக்குரிமை வழங்கப்பட்டது. ஆனால் இதை ஏற்கிறதுக்கு காந்தி மறுத்துட்டாரு. மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா உண்ணாவிரதம் மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு செப்டம்பர் திங்கள் இருபத்தி நான்காம் நாள் காந்தியடிகளும் அம்பேத்கரும் ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்கினாங்க. அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்டவருக்கு தனி வாக்குரிமை என்பதற்கு பதிலாக பொது வாக்கெடுப்பில் தனி தொகுதி வழங்குவது அப்படின்னு சொல்லி முடிவு செய்யப்பட்டது. இந்த ஒப்பந்தத்துக்கு பேர் தான் பூனா ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி பேர். இது ரொம்ப முக்கியமான லைன், இது பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆண்டு செப்டம்பர் திங்கள் இருபத்தி நான்காம் நாள் காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் ஏற்பட்ட அந்த ஒப்பந்தம் பூனா ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தின்படி பார்த்தீங்கன்னாக்க அந்த வட்டமேஜை மாநாட்டில் தனி வாக்குரிமை, விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் அப்படின்றதெல்லாம் காந்தி ஏற்றுக்கல. அதுக்கு பதிலாக ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமை அப்படின்றதுக்கு பதிலாக பொது வாக்கெடுப்பில் தனி தொகுதி, ஒடுக்கப்பட்டோருக்கு பொது வாக்கெடுப்பில் தனி தொகுதி வழங்குவது அப்படின்ற முடிவு செய்யப்பட்டது. இது பேர் பூனா ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி பேர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு மாநில சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசாங்க சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி பொது தேர்தல் நடைபெற்றது இந்தியாவில். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் மாநில சுயாட்சி வழங்குறதுக்கான இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் வெளியிடப்பட்டது. அதன்படி பொது தேர்தல் இந்தியாவில் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் எலெக்ஷன் நடந்தது. நிறைய பேர் நிறைய மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஜெயிச்சது. ஏழை விவசாயிகள், தொழிலாளர்கள் ஆகியோரின் நலனை பாதுகாக்க தேர்தலில் போட்டியிட அம்பேத்கர் விரும்பினார். சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கினார். அது ரொம்ப முக்கியம். சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கினார். தேர்தலில் போட்டியிட்டார். அவர் வெற்றி பெற்றதுடன் அவருடைய கட்சி வேட்பாளர்கள் பதினஞ்சு பேரும் வெற்றி பெற்றாங்க. சுதந்திர தொழிலாளர் கட்சி, அம்பேத்கர் தொடங்கிய கட்சியினுடைய பேர் சுதந்திர தொழிலாளர் கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் அந்த சட்டத்தின்படி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசியல் சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல நடைபெற்ற அந்த அந்த எலெக்ஷன்ல சுதந்திர தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றுச்சு. அம்பேத்கரனுடைய அம்பேத்கரும் வெற்றி பெற்றாரு. அவரோடு அவரோடு சேர்ந்து பதினஞ்சு பேரும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஸோ இந்தியாவில் நிலவிய இந்த சாதிய கொடுமைகளை, தீண்டாமை கொடுமைகளை எதிர்த்து அவர் தீவிரமாக போராடினார். அந்த மாதிரி போராடினதுக்காக அந்த ஒடுக்கப்பட்ட பாரதம் அப்படின்ற அந்த இதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு துவங்கி இருக்கிறாரு. அம்பேத்கர் துவங்கிய இதழ் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒடுக்கப்பட்ட பாரதம். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒடுக்கப்பட்ட பாரதம் அம்பேத்கர் துவங்கிய இதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு துவக்கி இருக்கிறாரு.
சமத்துவ சமுதாயத்தை அமைக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக சமாஜ் சமாத சங்கம் அப்படின்ற அமைப்பை உருவாக்கியிருக்கிறார். சமத்துவ சமுதாயத்தை அமைக்கணும் அப்படின்றதுக்காக அம்பேத்கர் உருவாக்கிய அந்த அமைப்புக்கு பேர் சமாஜ் சமாத சங்கம் அப்படின்ற அந்த அமைப்பை உருவாக்கியிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நாசிக் கோயில் நுழைவு போராட்டம் அதை நடத்தியிருக்கிறாரு, வெற்றியும் பெற்றிருக்கிறாரு. மற்றவங்களோட ஆதிக்கத்தை நீக்கி மக்களால் ஆளப்படும் மக்களாட்சி தான் நாங்கள் விரும்புகிறோம், வெறும் எஜமான மாற்றத்தை நாங்கள் விரும்பலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே முக்கியமானது மட்டும் தான் பார்த்துட்டு வரோம். அதனால் எல்லாமே எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு தெரியாது, நம்ம எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்காக தான் நம்ம எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறோம். எங்கள் கைகளில் அரசியல் அதிகாரம் வந்தால் ஒழிய எங்கள் குறைகள் நீங்காது அப்படின்னு முன்மொழிந்தார். ஒடுக்கப்பட்டோருடைய இந்த உரிமை குரல் வட்டமேஜை மாநாட்டின் வழியாக உலக அரங்களுக்கே எதிரொலித்தது. ஸோ எங்கள் கையில் எங்களுக்கு அதிகாரம் வந்தால் ஒழிய எங்கள் குறைகள் நீங்காது அப்படின்னு சொல்லி முன்மொழிஞ்சார். ஸோ இந்தியா விடுதலை பெற்ற பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்திய அமைச்சரவையில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி நேரு அவர்கள் விரும்பினார். அம்பேத்கரும் அதுக்கு உடன்பட்டார். சட்ட அமைச்சராக பொறுப்பேற்றுக்கிட்டார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் வகுக்க வல்லுநர் கொண்ட குழு ஒன்று அமைக்கப்பட்டது. பலரும் செயல்படாமல் இதிலிருந்து விளங்கினாங்க. இறுதியில் அம்பேத்கர் ஒருவரே அந்த ஒப்பற்ற பணியை செஞ்சு முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி திங்கள் இருபத்தி ஆறாம் நாள் இந்தியா முழுமையான குடியரசு நாளாக தன்னை அறிவிச்சு கொண்டது. அது நமக்கு தெரியும். அறியாமை தான் அனைத்துக்கும் மூல காரணம் அப்படின்றத நல்லா உணர்ந்திருந்த அம்பேத்கர் அவர்கள் ஒவ்வொருவரும் முழு மனித நிலையை அடைய கல்வி, செல்வம், உழைப்பு இந்த மூணும் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் சொல்லியிருக்கிறாரு. கல்வி, செல்வம், உழைப்பு இது மூணும் ஒரு மனிதன் வந்து முழு மனிதனாக அடைய முடியும் இது கிடைச்சா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. கல்வி, செல்வம், உழைப்பு இது மூணும் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. செல்வமும் உழைப்பும் இல்லாத கல்வி கலர் நிலம், உழைப்பும் கல்வியும் அற்ற செல்வம் மிருகத்தனம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. செல்வமும் உழைப்பும் இல்லாத கல்வி, செல்வமும் உழைப்பும் இல்லாத கல்வி கலர் நிலம், உழைப்பும் கல்வியும் அற்ற செல்வம் மிருகத்தனம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது சொன்னது யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இன்னொரு முறை சொல்றேன், செல்வமும் உழைப்பும் இல்லாத கல்வி கலர் நிலம், உழைப்பும் கல்வியும் அற்ற செல்வம் மிருகத்தனம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக கல்வி வேணும் அப்படின்றத இந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கற்பித்தல் வந்து அறிவியல் முறைக்கு உகந்ததாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்கிறாரு. விருப்பு வெறுப்பற்ற முறையில் கற்பித்தல் நிகழ்த்த வேண்டும், கற்பித்தல் வந்து அறிவியல் முறைக்கு உகந்ததாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. கல்வி பார்த்தீங்கன்னா மாணவர்களுடைய ஊக்கத்தை தூண்டுவதோடு தனித்தன்மையை வெளிக்கொணர்றதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கற்றல் கற்பித்தலின் உயர்ந்த குறிக்கோள் பற்றி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. கற் கற்றல் கற்பித்தலை பற்றி அவர் நிறைய பேசியிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா மக்கள் கல்விக் கழகத்தை தோற்றுவிச்சிருக்கிறாரு. இந்த கல்வி கற்பித்ததுக்காகவே அதுக்காகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் கல்விக் கழகம் அம்பேத்கர் அவர்கள் தோற்றுவிச்சிருக்கிறாங்க. ஸோ மும்பையில் பார்த்தீங்கன்னா அவருடைய அரிய முயற்சியால் உருவான அந்த சித்தாந்த உயர்கல்வி நிலையத்தில் இன்றைக்கும் அறிவு வளர்ச்சிக்கு வேண்டிய அனைத்து பாடங்களும் இன்றைக்கும் கற்பிச்சுட்டு வராங்க. அம்பேத்கர் வந்து மேலை நாடுகளில் கல்வி பயின்ற போது புகழ் வாய்ந்த பேராசிரியர் பலரும் பலரோடையும் நட்பு கொண்டிருந்தார். இவர் எழுதிய இந்த இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் அப்படின்ற அந்த நூலை பொருளாதாரத்துறையின் சிறந்த நூலாக கருதி பொருளியல் வல்லுநர்கள் பேராசிரியர்களும் பெரிதும் மதிக்கத்தக்க போற்றத்தக்க ஒரு நூலாக இதை வச்சிருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் ரொம்ப முக்கியமான நூல். முன்னே நம்ம இந்த நூலை பற்றி பார்த்துருக்கிறோம். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் பொருளாதாரத்துறையினுடைய மிகச்சிறந்த நூலாக கருதியிருக்கிறாங்க. அம்பேத்கருடைய பொருளாதாரத்துறையினுடைய மிகச்சிறந்த நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்தியாவின் தேசிய பங்கு வீதம். இது ரொம்ப முக்கியமான ஒரு புக்கு.
இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். பொருளாதாரத்துறையில் இவர் மிகச்சிறந்த சிந்தனையாளராக இருந்ததுனால தொழில் துறையில பொருளாதார வளர்ச்சி பெற புது புது கருத்துக்களை இவர் வெளிப்படுத்தினார். ஸோ சாதி களையப்பட வேண்டிய கலை அப்படின்னு சொல்லி அவர் கருதினார். ஸோ அம்பேத்கர் பார்த்தீங்க அப்படின்னா உலக தலைவர்களில் ஒருவர், பகுத்தறிவு செம்மல், ஆராய்ச்சியின் சிகரம், மக்களின் மாபெரும் வழிகாட்டி, அப்பெருந்தலைவரை போல வேறு யாரையும் நாம் காண முடியாது அப்படின்னு சொல்லி பெரியார் அவர்கள் வந்து அம்பேத்கரை புகழ்ந்திருக்கிறார். இந்த மாதிரி புகழ்ந்தவர், அம்பேத்கரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, பெரியார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே, ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய தனியார் நூலகத்தை அமைச்ச பெருமை இவரையே சாரும் அப்படின்னு சொல்லி அம்பேத்கரை நேரு அவர்கள் புகழ்ந்திருக்கிறாங்க. இதுவும் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். அம்பேத்கரை நேரு அவர்கள் இந்த மாதிரி, அதாவது பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே அப்படின்னு சொல்லி புகழ்ந்திருக்கிறாரு. அதனால் அம்பேத்கர் வந்து தன்னலமற்றவர், மிகவும் ஆர்வத்துடனும் விரைந்தும் தன்னந்தனியாக செயல்பட்டவர், தமக்கு கொடுக்கப்பட்ட பணியில் கருவமே கண்ணாக இருந்தவர் அப்படின்னு சொல்லி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் வந்து அம்பேத்கரை பாராட்டியிருக்கிறாரு. அம்பேத்கர் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் திங்கள் ஆறாம் நாள் வந்து இயற்கை எழுதியிருக்கிறாரு. பாரத ரத்னா விருது, இந்திய மாமணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த பாரத ரத்னா விருது டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்திய அரசு அவருக்கு வழங்கி கௌரவிச்சிருக்கு. இரு பெரும் தலைவர்கள் இந்தியாவில் இருந்திருக்கிறாங்க. அதில் ஒருவர் பெரியார், இன்னொருவர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வடக்கே இருந்து அம்பேத்கரும் தெற்கே இருந்து பெரியாரும் இடைவிடாது உழைத்ததனால் சாதி என்னும் பாறை உடைந்து சுக்கு நூறானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எல்லாமே ஆறு டு பத்து புத்தகத்துலேருந்து எடுக்கப்பட்டதான், அது பார்த்துக்கோங்க. அம்பேத்கருடைய பொன்மொழிகள் சிலது இருக்குது, அது பார்க்கலாம் பாருங்கள். நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அம்பேத்கர். இந்தியர்களுக்கு அரசியல் உரிமை வழங்குவதற்கு பற்றி முடிவு செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நடந்த அந்த வட்டமேசை மாநாட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முதல் வட்டமேசை மாநாடு நடைபெற்றது. இது பார்த்தீங்கன்னா அம்பேத்கரோட சேர்ந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களும் கலந்துருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான லைன். அம்பேத்கரோட சேர்ந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களும் கலந்துருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த சமூக ஆவணம் அப்படின்னு சொல்லி பல வரலாற்று ஆசிரியர்கள் இதை புகழ்ந்திருக்கிறாங்க. அம்பேத்கருக்கு பார்த்தீங்கன்னா புத்த சமயத்தினுடைய அம்பேத்கர் வந்து புத்த சமயத்தின் மீது மிகுந்த பற்று கொண்டிருந்தார். இலங்கையில் நடைபெற்ற புத்த துறவிகள் அந்த கருத்தரங்களை கலந்திருக்கிறாரு. உலக பௌத்த சமய மாநாடுகளையும் கலந்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினாலாம் நாள் நாக்பூரில், ஊர் பேர் நாக்பூர், ஞாபகம் வச்சுக்கோங்க, நாக்பூரில் ந நடந்த அந்த லட்சக்கணக்கான புத் மக்களோடு புத்த சமயத்தில் தன்னை இணைச்சிக்கிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினாலு நாக்பூர், இது ரொம்ப முக்கியம். புத்த சமயத்தில் தன்னை இணைச்சிக்கிட்டாரு அம்பேத்கர் அவர்கள். அவர் எழுதிய அந்த புத்தரும் அவரின் தம்மமும் அப்படின்ற அந்த நூல் பார்த்தீங்கன்னா அம்பேத்கருடைய மறைவுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. அம்பேத்கருடைய கடைசி புத்தகம், அம்பேத்கர் எழுதிய புத்தகம் அவர் மறைவுக்கு பின்னாடி வெளிவந்தது. அந்த புத்தகத்தினுடைய பேர் புத்தரும் அவரின் தம்மமும். இதுவும் ரொம்ப முக்கியம். புத்தரின் புத்தரும் அவரின் தம்மமும் அம்பேத்கர் எழுதிய நூல் அவருடைய மறைவுக்கு பின்னாடி வந்தது. ஸோ அம்பேத்கரை பற்றி நம்ம ஒரு சில முக்கியமான டாபிக் நம்ம பார்த்துருக்குறோம். TNPSC பொறுத்த வரைக்கும் அம்பேத்கரை பற்றி கேட்கறதுக்கு கொஸ்டின் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அம்பேத்கர், காமராசர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இவங்க மூணு பேரில் ஏதாவது ஒரு ஒரு கொஸ்டின், ரெண்டு கொஸ்டின் அந்த மாதிரி கே இல்லை மூணுத்துலேயுமே ஒவ்வொரு கொஸ்டின் ஒவ்வொரு கொஸ்டின் அப்படி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நல்லா தரவாக இன்னொரு முறை கூட வீடியோவை கேட்டுக்கோங்க. முக்கியமான டாப்பிக்கை எழுதி வச்சுக்கோங்க. எழுதுனீங்கன்னா தான் தெரியும், அப்படியே காதில் கேட்டால் ஒன்றும் புரியாது. ஸோ முக்கியமான டாபிக் ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை எழுதி வச்சுக்கோங்க. நிறைய நம்ம சொல்லியிருக்கிறோம் அம்பேத்கரை பற்றி. அம்பேத்கர் பிறந்தது, வளர்ந்தது, அவர் டாக்டர் பட்டம் வாங்கினது, அவர் ஆரம்பித்த அந்த அமைப்புகள், அது எல்லாமே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு முறைக்கு ரெண்டு முறை காதில் கேட்டு அதை எழுதி வச்சு குறிப்பு எடுத்து வச்சு படிங்க. திரும்பவும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைந்திருக்கும். நன்றி.